அன்பான மீனம் ராசி மீனம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2024 ஆவணி மாதத்தில் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். ஆவணி மாதமென்பது சிங்கத்தின் மாதமென்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் 10ஆம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு 10ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் செவ்வாய் பகவான் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெட்டது விலகும், தொட்டது துலங்கும். தொழிலில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இதுவரையில் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பெரிய வாய்ப்பு வந்து அதை நீங்கள் தவறவிட்டிருந்தால் அந்த யோகங்கள் உங்களை திரும்ப தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் விட்டதை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகமான புதன் 6ஆம் இடத்திற்குள் நுழைவது அற்புதமான அருமையான அபாரமான அமைப்பாக கருதப்படுகிறது.
ஏனெனில் ஜோதிட ரீதியாக மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுப்பாரென்று கூறப்படுகிறது. எனவே இந்த புதன் பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். இவ்வாறான அதிக அளவிலான பணவரவால் உங்களுடைய முதலீடுகளை அதிகரிக்கலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம். வியாபாரத்தை பல கிளைகள் தொடங்கி பெரிதுபடுத்தலாம். ஆக இந்த ஆவணி மாதத்தில் புதன் பகவானால் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இவ்வாறு கிடைக்கக்கூடிய லாபத்தின் மூலமான பணவரவுகளை எதிலாவது முதலீடு செய்து சேமித்துக் கொள்ளலாம். மேலும் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் சாதகமாக இருப்பதால் பூமி தொடர்பான விஷயங்கள், விவசாயம் போன்றவற்றில் அதிக அளவிலான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ராஜயோகங்களும் இந்த ஆவணி மாதத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு அமர்ந்துள்ளார். 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் சுப பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டுள்ளார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ராசியில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். இந்த சூரியனை சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பார்க்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியையும் சூரியன் பார்வையிடுகிறார். ஆக சனியும் சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இந்த சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது உங்களுடைய ராசியான மீனம் ராசிகாரர்களுக்கு யோகம்தான். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதால் விபரீதராஜயோக அடிப்படையில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் ஏற்படுகிறது. மேலும் இவற்றால் எதிர்பாராத நல்லபல திருப்பங்களும் உண்டு. இந்த விபரீதராஜயோகம் என்பது கெட்டதிலும் ஒரு நல்லது என்பதைப் போலத்தான். இந்த விபரீதராஜயோகம் என்பது உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் போன்ற உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரிசெய்யும். என்பது மட்டுமில்லாமல் எழுந்து நடக்கவே முடியாத தீராத நோயினால் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலன்களை கருதி நீங்கள் தீட்டக்கூடிய திட்டங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுப விரயச் செலவுகள் ஏற்பட யோகங்கள் உண்டு. குழந்தைகளுக்கு காதுகுத்துதல், வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, குழந்தைகளுக்கு வரன் பார்ப்பது, குழந்தைகளுக்கு திருமணம் செய்வது, புது வீடு கட்டுதல், பழைய வீட்டை பராமரிப்பது, புதியிடம் வீட்டுமனை வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குவது, வீட்டுக்கு வண்ணம் பூசுதல் என பல்வேறு வகைகளான சுப செலவுகளை செய்து உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து இந்த ஆவணி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்ப்பதன் மூலமாக உறுதி செய்கின்றன. அதாவது இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான சுப செலவுகளை நீங்களே வரவைத்துக் கொண்டால் தேவையற்ற வீண்விரய செலவுகளை தவிர்க்கலாம். மேலும் சனி வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருப்பதால் தொழில் ரீதியான வியாபார ரீதியான பின்னடைவுகள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் முற்றிலுமாக இருக்காது.
இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடன் இருப்பவர்கள், அதாவது சொந்தபந்தங்கள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்கள், மேலதிகாரிகள் என அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஏற்படும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் பணிசுமை குறையும். பணியை எப்படி செய்து முடிப்பது என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும்போது உங்களுடைய சக ஊழியர்களோ அல்லது மேல் அதிகாரிகளோ ஏன் இவ்வளவு வேலையை நீயே செய்கிறாய், பாதியை மற்றவர்களுக்கு பிரித்துக் கொடு என்று கூறி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நீங்களாகவே மற்றவர்களிடம் கொடுக்க வேண்டுமென்றால்தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவர்களாகவே பிரித்து எடுத்துக்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு பணிசுமை குறைந்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு ஏற்படும். ஆக உங்களுடைய மேல் அதிகாரிகளே இந்த மாதிரியாக உங்களுடைய வேலையை பிரித்துக் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு வெகுவளவில் பணிச்சுமை குறையும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் என மேலும் பல சலுகைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஆக ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் என அனைத்திலும் உங்களுக்கு மன சந்தோஷங்களை, வளர்ச்சிகளை, லாபங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த ஆவணி மாதம் அமைகின்றது என்பதை சூரியனும் சனி பகவானும் தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றனர். மேலும் ஆவணி 10ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு சென்று நீச்சமடைகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு பகைகிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட பகைகிரகம் நீச்சமடைவது உங்களுக்கு நல்லதே ஆகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடந்தேறும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் விலகி நல்லிணக்கம், நல்லுறவு ஏற்பட்டு மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையிலிருந்து கொண்டிருந்த சொத்து பிரச்சனை, சாதாரணமான வாய்ச்சண்டை, கொடுக்கல் வாங்கலில் சண்டை, விசேஷத்தில் சண்டை, இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான மனக்கசப்பான நிகழ்வுகளால் பிரிந்து இருந்து வந்த சகோதர சகோதரிகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆவணி மாதத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரமுகர்களுடைய ஒத்துழைப்பால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் ஏற்படும். அதாவது அரசியல் தலைவர்களோ பெரிய அதிகாரியோ பஞ்சாயத்து தலைவரோ என பல்வேறு வகையான பெரிய மனிதர்களுடைய ஆதரவோடு மிகப்பெரிய அளவிலான காரியங்களை நீங்கள் எளிதாக சாதித்துக் கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். சில பேருக்கு ஊர்மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். இவ்வாறான மாற்றங்கள் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்பர் போடலாம்.
இதன் மூலமாக உங்களுக்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படும். எனவே இந்த மாதிரியான மாற்றங்களை இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. இது உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், மன நிறைவு போன்றவற்றை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஏழாமிடத்தை கேதுவை குரு பார்வையிடுவதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்படும். சுபவிசேஷங்கள் இனிதாக கைகூடுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குருபகவான் பார்வையிடுவதால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ராஜயோகங்கள் நிறைந்த மாதமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் ராகு. ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய விதத்தில் வித்தியாசமான அமைப்பில் இருக்கிறார். இந்த ஆவணி மாதத்தில் ராகு என்ன செய்வாரென்று பார்க்கின்றபோது உங்களுக்கு பணவரவை அதிகப்படுத்துவார். ராகுவைப் போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கக்கூடிய வகையில் வேறு எந்த கிரகமுமில்லை. எனவே இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு பணம் சரளமாக புழங்கும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. ராகு எப்படி காசு பணத்தை கொடுப்பாரென்றால் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். அதாவது நீங்கள் திட்டமிடாத எதிர்பாராத விஷயத்தில் வெற்றிகள் கிடைத்து பெருந்தொகை உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை விட குத்துமதிப்பாக ஏதோ ஒன்றை செய்யும்போது அதில் மிகப்பெரிய அளவிலான பெருந்தொகை வரக்கூடிய யோகங்கள் உண்டு. இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ராகு பகவானால் ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் பெருந்தொகையான பணவரவு ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதையல் யோகங்கள் ராகுவின் அமைப்பு காரணமாக உண்டு. பரிகாரம்: தினமும் குளித்துவிட்டு விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சனிக்கிழமையில் அனுமன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுங்கள். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மேலும் மாற்றுத்திறனாளிகள், இயலாதவர்கள், சாலையோரத்தில் வசிப்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்பான மாதமாக அமையும்.